இதோ வரண்டா.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ?
எட்டி வள்ளி, என்னடி ஆச்சு டிவிக்கு?
அதானே நல்லா தானே வேலை செஞ்சிட்டு இருந்துச்சு.
ஆப்பிள் பெண்ணே நீ யாரோ?
ஏய் என்னடி இந்த பாட்டுக்கு எலும்பு கூட ஆடுது?
வந்துட்டாரு அரசருக்கெல்லாம் அரசர், எங்கள் எலும்பு கூட அரசர் வந்துட்டாரு. எல்லாரும் அழிய போறீங்கடா.
எட்டி வள்ளி, வெளியில காத்து மழையும் வேகமா பெய்யுதுடி.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. அங்கிள், இங்க என்ன அங்கிள் ஆச்சு? இங்க என்ன நடக்குது? பிள்ளைகளா, நான் சொல்றத ஒழுங்கா ரெண்டு பேரும் கேளுங்க. நீங்க உடனே இந்த வீட்டை விட்டு வேற எங்க வெளியே போயிருங்க.
ஏன்?
ஏன்னா எலும்பு கூட அரசனோட ஆவி நம்மள நோக்கி இங்கதான் வந்துட்டு இருக்குது.
என்னது?
ம், ஆமா ஆமா, அந்த எலும்பு கூட அரசனோட ஆவிய நாங்க சமாளிச்சுக்கிறோம். ஆனா அது வரைக்கும் பாதுகாப்பான இடத்துல நீங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சுக்கங்க. சீக்கிரம் சீக்கிரம், எலும்பு கூட அரச ஆவி வந்துருச்சு, சீக்கிரம் போய் ஒளிங்க. ஏய் ஏய் வாடி, இந்த கபோர்டுக்கு பெறத்தால ஒளிச்சு போ.
ஆ ஓகேடி வள்ளி.
இங்க பாருங்க பிள்ளைகளா, நாங்க சொல்ற வரைக்கும் எக்காரணத்து கொண்டும் வெளியே மட்டும் வந்துடாதீங்க, என்ன?
Okay uncle.
Gopal sir, நீங்க ரெடி தானே? ம், ரெடி. எலும்பு கூட அரசனோட ஆவியே வந்துட்டியா? உனக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தோம். ஓம் வைகுண்ட கலாசலாயே தேங்கா பலசாயே நாதஸ்வராதையே அமத்தேலதை நமஸ்தாயே யாம். ம், இந்தா வாங்கிக்க.
Oh my God, என்னோட கலச குடத்துல இருக்கிற சக்தி வேலை செய்யல. கவலைப்படாதீங்க சார், இவனை நான் பாத்துக்கிறேன். I summon this demon to the path of the undetermined hell. Oh my God, என்னோட ஹோலி வாட்டர் சக்தியும் வேலை செய்யல.
என்னோட சக்திக்கு முன்னாடி நீங்களா கால் தூசிக்கு சமண்டா. இப்பவே உங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அழிச்சிடுறேன்.
<laughs>
அழிஞ்சானுங்க.
ஏய் ஏய், தலைய காட்டி மாட்டிராத, கீழே வா.
இங்க ரெண்டு பாப்பா உட்கார்ந்து டிவி பார்த்துட்டு இருந்துச்சு. எங்க? அட, நம்ம நல்ல ஆவி.
அரசர்க்கெல்லாம் அரசே, உங்களை மீண்டும் பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கூண்டை விட்டு வெளியே வா.
முடியாது அரசே, இந்த மந்திர கூண்டின் சக்தியை மீறி என்னால் வெளியே வர முடியவில்லை.
மந்திர கூண்டா? கூண்டை உடைத்தாய்த்து, இப்போது வெளியே வா.
அரசர்க்கெல்லாம் அரசே, உங்களின் ஆன்ம சக்திக்கு முன்னால் இந்த மனிதர்களின் சக்தி எல்லாம் கால் தூசிக்கு சமம்.
மிகவும் சரியாக சொன்னாய்.
அரசர்க்கெல்லாம் அரசே, இங்க ஒரு கும்பல் இருந்துச்சுன்னா இன்னொரு கும்பல் அந்த சுடுகாட்டுல போய் அனபெல்லாவை திறந்து விட போயிருக்காங்க. எலும்பு கூடு அரசே, நாம் சுடுகாட்டிற்கு சென்று அவர்களை தடுத்து நிறுத்த வேண்டும்.
<laughs> அப்படியே ஆகட்டும்.
எத்தே, ஒரு வழியா பொம்மைய தூக்கிட்டு சுடுகாட்டு மத்திக்கு வந்து சேர்ந்துட்டோம் அத்தே. இனி இந்த சாமியார் சொன்ன பூசைய செஞ்சு அனபெல்லாவை திறந்து விட்டுட்டு வாட்டமா ஓடிரலாம். அம்மா மருமவளே, சூறாவளி காத்து பயங்கரமா அடிக்குதுமா. நல்லா தானே இருந்துச்சு, திடீர்னு ஏன் காத்தடிக்கு?
எட்டி வள்ளி, எட்டி வள்ளி, எலும்பு கூட அரசன் போயிட்டான். அங்கிள், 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 உங்களுக்கு என்ன ஆச்சு?
அங்கிள் எந்திரிங்க, எந்திரிங்க. எட்டி வள்ளி, இப்போ என்ன டீ செய்யறது, என்ன செய்யறது?
என்ன செய்யனே தெரியல டி.
ஐயா, கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரதுக்குள்ள இம்புட்டு மழை பெய்யுதே.
சயின்டிஸ்ட் அங்கிளா? Uncle, uncle,
Uncle, uncle,
scientist uncle, scientist uncle,
scientist uncle, scientist uncle.
என்னாச்சு பாப்பா? ஏன் எல்லாம் ஓடி வரிய? என்னாச்சு? சீக்கிரம் உள்ள வந்து பாருங்க. ஓ my God, உயிர் இருக்குது. சீக்கிரம் ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணணும். Hello ambulance? ஆமா ஆமா, உடனடியா சீக்கிரம் வாங்க. ஆமா, ரொம்ப ரொம்ப எமர்ஜென்சி, சீக்கிரம் வாங்க. நில்லுங்க நில்லுங்க, இங்கே வண்டியை நிறுத்துங்க நிறுத்துங்க. இதோ இந்த வீடுதான்.
ஏ ஆண்டவா, இந்த சூறாவளி காத்து வேற பயங்கரமா சொலட்டி சொலட்டி அடிக்குதே. ம் எட்டே, இந்த சூறாவளி காத்து இப்போதைக்கு நிக்காது தே. நாம பாட்டுக்கு நம்ம வேலையை செய்ய வேண்டியதுதான். வாழை இலைய எடுத்தாச்சு. அண்ணா, இலை பறந்து போகுது. ஏ அம்மா, காத்துல இலை வேற பறக்குதே. அம்மா மருமவளே, அடிக்கிற காத்துல இலை பறந்துதான் அது மேல கல்ல தூக்கி வச்சு நிப்பாட்டு. ஆ சரிங்க அத்தே. ம், இதுக்கு அப்புறம் என்ன செய்யறது?
யமா, வாழை இலைய வச்சதுக்கு அப்புறமா இந்த சிக்கன் லெக் பீஸை அந்த வாழை இலை மேல வைங்க. அப்பதான் லெக் பீஸை தேடி அனபெல்லா இருக்கிற இடத்துக்கு எல்லா சாத்தான்களும் ஒன்னா வரும்.
ஆ, அடுத்தது சிக்கன் லெக் பீஸை எடுக்கணும். அச்சச்சோ, மாட்டல. ம், லெக் பீஸ் எங்க எங்க எங்க? அத்தே, என்னத்தே லெக் பீஸ்ல லெக் மட்டும் தான் இருக்கு, பீஸ் எங்க? அம்மா மருமவளே, பயத்துல லேசா பசிச்சிருச்சேன்னு அதை சவிச்சு சாப்பிட்டுட்டம்மா. ம், எத்தே, பல்லு போன வயசுல உங்களுக்கு சிக்கன் லாலிபாப் வேற கேக்குதா? கோச்ச கதப்பு, பயத்துல ஏதோ எடுத்து சாப்பிட்டு புட்டேன். இப்ப பேய்களெல்லாம் வர வைக்க நான் என்ன செய்யறது? அந்த எலும்பையே தூக்கி வையுமா, கண்டிப்பா எலும்புகளை தூக்குறதுக்கு பேய்க வரும். சை, இவியலெல்லாம் கூட்டு வந்ததுக்கு எலுமிச்சை பழத்தை வச்சாச்சு. இனி இந்த எலுமிச்சை பழம் அசைஞ்சதும் அனபெல்லாவை திறந்து விட்டுற வேண்டியதுதான். எத்தே, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது. இனி இந்த எலுமிச்சை பழம் அசைஞ்சதும் அனபெல்லாவை திறந்து விட்டுற வேண்டியதுதான். எத்தே, இங்க பாருங்க தே, எலுமிச்சை பழம் அசையுது. அம்மா மருமவளே, அனபெல்லா திறந்து விடுறதுக்கு இதுதான் சரியான சந்தர்ப்பம். சீக்கிரம் திறந்து விட்டுரு. ஆ சரிங்க அத்தே, இதோ இப்பவே திறந்து விட்டுறேன். எம்மாடி! ஏய் ஏய், அனபெல்லாவை திறந்து விட சொன்னா என்னடி அம்மாடி ஆத்தாடி நிட்டு இருக்கறா? எத்தே, கீழே பாருங்க அத்தே. ஏ ஆண்டவா! அம்மா மருமவளே, என்னம்மா நம்மள சுத்தி நெருப்பு வளையத்தை போட்டிருக்கானுவ? எத்தே, நாம அனபெல்லாவை திறந்து விடக்கூடாதுன்னு யாரோ சதி திட்டம் போட்டிருக்காவத்தே. இந்த சுடுகாட்டுல இருக்கிற ஆவிகளுக்கு அவ்வளவு அறிவு இல்ல. அப்போ அனபெல்லாவை நாம திறக்க கூடாதுன்னு யாரு முயற்சி செய்யறா? அம்மாடி, நீயா? சௌக்கியமா கண்ணே, சௌக்கியமா?
ஏய் பவுடர் முடியுமா, நீ தான் கூண்டுக்குள்ள அடைபட்டு கிடந்தியே, எப்படி வெளியே வந்த? ஏய் பல்லு போன பொக்க வாயி ஆயா, யார பார்த்து பவுடர் முனியம்மான்னு சொல்ற? இப்போ உங்க ரெண்டு பேரையும் சிற பிடிச்சு வச்சிருக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல எலும்பு கூட அரசர் வெளியே வந்து உங்க எல்லாரையும் ஒட்டு மொத்தமா அழிச்சிருவாரு.
அம்மாடி, எலும்பு கூட அரசரோட ஆவியா? அது வேற வந்துருச்சா?
எங்க எலும்பு கூட அரசரோட ஆவி வர்ற வரைக்கும் இந்த நெருப்புல கொஞ்ச நேரம் நல்லா குளிர் காஞ்சிட்டு இருங்க.
அம்மாடி.